வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு அரசின் அறிவிப்பின்படி கிண்டி ரேஸ் கோர்ஸ் பூங்காவாக மாறுகிறது. விரிவான திட்ட அறிக்கையை மற்றும் வடிவமைப்பு தயார் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. ஒகேனக்கல் காவிரியாற்றின் நீர்வரத்து இருபதாயிரம் கனஅடியாக உள்ள நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்க ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரையில் முருகர் பக்தர் மாநாடு தொடங்கியது. மதுரையில் முருகர் பக்தர் மாநாடு தொடங்கிய நிலையில் பவன் கல்யாண் அவர்கள் பங்கேற்றுள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு வருகின்ற ஜூலை மாதம் கோவையில் சுற்றுப்பயணத்தை தொடங்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் இன்று தனது ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். அவருக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பிடெக் லேட்டர் என்ட்ரி முதுநிலை பொறியியல் படிப்புகள் மற்றும் பிஎச்டி படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ளது. டெல்லியில் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பத்து ஆண்டுகள் கடந்த டீசல் வாகனங்களுக்கும் பதினைந்து ஆண்டுகளை கடந்த பெட்ரோல் வாகனங்களுக்கும் பெட்ரோல் மற்றும் டீசல் நிரப்ப தடை விதிக்கப்படுகிறது. திருப்பத்தூருக்கு வருகின்ற இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சர்வதேச யோகா தினத்தையொட்டி நேற்று ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். கோயம்பேடு மார்க்கெட்டில் சுற்றித் திரிந்த மாடுகளை பிடித்து அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இஸ்ரேல், ஈரான் நாடுகளில் உள்ள தமிழர் விவரங்களை பெற்று உடனே உதவிகளை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கிளாம்பாக்கம் புதிய ரயில் நிலையத்தை ஜூலைக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. சுகாதார சான்றிதழை தமிழ்நாடு அரசின் இ சேவை தளத்தின் வாயிலாக மட்டுமே இனி பெற முடியும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பிஎட் மற்றும் முதுநிலை மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு தொடங்கியது. மதுரையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கலந்து கொண்ட யோகாசன நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டனர். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிரந்தரமாக நிறுத்தி வைக்க இந்தியா முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். மொழி என்பது வளர்ச்சிக்கான ஏணியாக இருக்க வேண்டும் தவிர தடைக்கல்லாக இருக்கக்கூடாது என்று ஆங்கிலம் குறித்து அமித்ஷா அவர்களின் சர்ச்சை பேச்சுக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. கரூரில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தை விரைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சொத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்க சான்றிதழ் பெறும் புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் கூடுகிறது காவிரி மேலாண்மை ஆணையம். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு மாநில அரசின் பங்காக நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையிலிருந்து புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திற்கு கூடுதல் உறுப்பினரை மூன்று மாதங்களில் நியமிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான வழிகாட்டுதலை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனையடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் பயணிக்கும் முதியோருக்கு இன்று முதல் இலவச பேருந்து பயண டோக்கன் வழங்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் பல வளர்ச்சி திட்டப் பணிகளை நேற்று தொடங்கி வைத்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி மீண்டும் தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதுநிலை பாடப்பிரிவு மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவினை அமைச்சர் செழியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். பாஸ்போர்ட் கேட்டு விண்ணப்பிக்கும் மனைவி கணவரின் கையெழுத்தை பெறுவது அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற இருதய ஆண்டவர் பசிலிக்காவின் நூற்றி பதினெட்டாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பண்ருட்டி அருகே உளுந்தாம்பட்டு தென்பெண்ணையாற்றில் பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த செம்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அமராவதி அணையிலிருந்து புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்காக பிரதான கால்வாயில் நேற்று காலை தண்ணீர் திறக்கப்பட்டது. ரேஷன் கடைகளில் இனி ஒரு முறை கைவிரல் ரேகை பதிவு செய்தாலே பொருட்களை வழங்கும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. கராத்தே பயிற்சி மேற்கொள்ளும் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவிகளுக்கு கராத்தே சீருடையை மேயர் பிரியா அவர்கள் வழங்கினார். தேர்தல் பிரச்சாரத்தில் நான்கு நிமிடம் அதிகமாக பேசியதாக திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு பத்து லட்சம் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஏற்காடு ஏலகிரியில் ரோப்வே திட்டம் தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் டெண்டர் கோரியுள்ளது. அவிநாசி அருகே வரலாற்று கால கல்லாயுத தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மின்வாரிய நஷ்டம் நிகழாண்டு எட்நூறு கோடியாக குறைந்துள்ளது என்று மின்சார வாரிய மேலாண்மை இயக்குநர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதிதாக நான்கு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு உதகை நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. திருவண்ணாமலை அருகே எட்நூறு ஆண்டுகள் பழமையான சோழர்கள் கால தூம்பு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரயிலில் வெயிட்டிங் லிஸ்ட் எனப்படும் காத்திருப்பு டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுமே வழங்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. குமரிக்கடலில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் இறங்கவும் விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டது. கோவை மாநகராட்சி வடக்கு மற்றும் கிழக்கு மண்டல பகுதிகளில் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாலை சீரமைப்பு பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்காக நீடாமங்கலம் அருகே உள்ள மூணாறு தலைப்பு அணை திறக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான வழிகாட்டுதலை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திற்கு கூடுதல் உறுப்பினரை மூன்று மாதங்களில் நியமிக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் பதினாறாவது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் விரைவில் ஆறாயிரம் விவசாயிகளின் பம்பு செட்டுகளில் இலவச சோலார் பேனல் அமைத்து தரப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஜூன் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விபத்திற்குள்ளான போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு விமானம் நன்கு பராமரிக்கப்பட்டதே என்று ஏர் இந்தியா சிஇஓ தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.